அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. தைப்பூசம் தைப்பூசம்விரதம் தொடங்கி கிட்டத்தட்ட பல நாட்கள் ஆகிட்டது. இன்றைக்கி தேதி வந்து ஏழு ஜனவரி ஏழாம் தேதி. டிசம்பர் இருபத்தஞ்சு ஆரம்பித்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் தைப்பூச விரதம் பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தேதி வந்து ஜனவரி ஏழு. நிறைய முருக பக்தர்கள் விரதம் இருக்கேன், முருகர் வந்து விரதம் ஆரம்பித்து மூணாம் நாள் எனக்கு அதிசயம் பண்ணார். சில முருக பக்தர்கள் விரதம் ஆரம்பித்து எனக்கு ரொம்ப சோதனை, படாத பாடுபட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் அனுப்புகிறாங்க. நல்லா இருக்குன்னு மெசேஜ் வருது, சோதனைன்னு மெசேஜ் வருது. ஸோ என்றைக்குமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது அவர் ஒரு ஊழ்வினை கர்மனைப்படி தான் அதோட பயன் கிடைக்கும். கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் இந்த விரதத்தை முடிக்கும் போது நீங்கள் எதை நினச்சி இருந்தீங்களோ இல்லை எந்த விஷயத்தை நீங்கள் வேணுங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தைப்பூசம்விரதம், இந்த விரதத்தில் முருகப்பெருமான் தர அற்புதம் அதிசயம் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த விரத காலம் உங்களுக்கு என்ன பண்ணும், என்ன நன்மை கொடுக்கும் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை நாள் நிறைய பேரை நம்பியிருப்பீங்க, நிறைய பேரை வந்து ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்கன்னு நினச்சிருப்பீங்க. அவங்க எல்லாரோட மனதிலையும் எப்பயுமே ஒரு சில பொறாமை வன்மம் இருக்கும். அந்த மாதிரி ஆட்களை வந்து உங்களுக்கு இந்த விரத காலம் வந்து அடையாளம் காட்டும். இவரா இப்படி பண்ணிட்டாரு, இவங்களா இப்படி நடந்துக்கிட்டாங்க, சே இவரை இப்படி நம்பணுமே, இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற ஒரு ஒரு உண்மை முகத்தை வந்து உங்களுக்கு இந்த விரத காலம் வந்து உணர்த்தும். உங்கள் கூட இருக்கிறவங்க எதிராக மாறுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட பக்தியை கிண்டல் பண்ணுறவங்க எல்லாருமே யார் யார் உங்கள் முன்னாடி நல்லா சிரித்து பேசிட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தியா இவன் இப்படி விரதம் இருக்கான், அப்படி என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்கிற நபர்களோட உண்மை முகத்தை உங்களுக்கு இறைவன் சுற்றி சுற்றி காட்டுவார். அதுலேயும் முருகப்பெருமான் எந்தெந்த சூழ்நிலை உங்களுக்கு தெரியாமல் எங்கெல்லாம் உங்கள் பேர் அவமானப்படுத்தப்படுதோ, எங்கெல்லாம் உங்களை பற்றி கேவலமாக பேசுகிறோம், அவங்களோட உண்மை முகத்தை உங்கள் கண் முன்னாடியே காட்டுவார். அதில் முருகப்பெருமான் வந்து கிள்ளை விளையாடி அள்ளி கொடுப்பார். அந்த ஒரு விஷயத்தை வந்து இதில் செய்வார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த விரதம் நீங்கள் முடிகிறப்போ எத்தனையோ சோதனைகள் அனுபவிச்சிருக்கலாம், எத்தனையோ வேதனைகள் அனுபவிச்சிருக்கலாம். அதை தாக்கு பிடிச்சிங்க. பிப்ரவரி பதினொன்று விரதம் முடிச்சுட்டு பன்னெண்டு பதிமூணு இந்த ரெண்டு நாள் வரைக்கும் பொறுமையாக இருங்க. நிச்சயமாக அந்த பொறுமைக்கு ஒரு பலன் உண்டு, அதை நீங்கள் அனுபவிப்பீங்க.